கலைஞர் தன்னை கடுமையாக விமர்சிக்கக்கூடியவர்கள் கூட அவர்கள் நேர்மையாளர்களாக இருக்கும் பட்சத்தில் அருகில் வைத்துக் கொள்வார். சரியா சொன்னீங்க. கலைஞர் தன்னை எவ்வளவு ஆதரித்தாலும் உதிரிகளை அருகில் வைத்துக் கொள்ள மாட்டார். அது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு குறளோவியம் எழுதிய தலைவருக்கு தெரியும். துரதிருஷ்டவசமாக இப்போ இருக்கவங்களுக்கு அது தெரியலங்க. எவ்வளவு விமர்சனம் இருந்தாலும் அறிவாளிகளை, நேர்மையானவர்களை தன் அருகில் கலைஞர் வைத்துக் கொண்டிருந்தார். இன்னொரு விஷயம், தன்னை எவ்வளவு ஆதரித்தாலும் உதிரிகளை, அற்ப பதர்களை தன் அருகில் அவர் தூரம் தான் வச்சிருந்தார்.
தூரம் தான் வச்சிருந்தாரு.
அவன் எவ்வளவுதான் திமுக ஆதரித்தாலும் அற்ப பதர்களையும் உதிரிகளையும் தன் அருகில், சிம்மாசனத்தின் அருகில் அவர் நெருங்க விடவில்லை. அந்த காலத்து திமுகவில், கலைஞர் காலத்து திமுகவில் அறிவாளிகளுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு இடம் இருந்தது.
அறிவா.
அதை விட முக்கியம், அந்த காலத்து திமுகவில், கலைஞர் காலத்து திமுகவில் அற்ப பதர்களுக்கும் உதிரிகளுக்கும் சிம்மாசனத்தின் அருகில், திமுக தலைவரின் இருக்கைக்கு அருகில் போகக்கூடிய வாய்ப்பு என்பது கிட்டத்தட்ட இல்லாமல் இருந்தது. துரதிருஷ்டவசமாக இன்று எல்லாமே தலைகீழாக இருக்கிறது. இது திமுகவுக்கும் நல்லதில்லை, தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. இவ்வளோ தூரம் தொண்டைகிழே எதனால் பேசுகிறோம் தெரியுமா? நாளைக்கு மறுபடியும் சொல்கிறேன் அருள், நாளைக்கு ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால், டெல்லியில் இன்றைக்கு பிஜேபி பதவியில் இருக்கிறது.
ஆமா.
26ல் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் 29ல் பிஜேபி அடுத்த 3 ஆண்டுகள் இருக்கும்.
எஸ்.
29லையும் அவன் தான் வரப்போகிறான் எனக்கு தெரிஞ்சு, பேரதிசயம் நிகழ்ந்தால் ஒழிய. இந்த 3 வருஷம்னு கணக்கில் வச்சு பார்த்தாலும் 26ல் தமிழ்நாட்டில் ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அமையக்கூடிய புதிய ஆட்சியில் பிஜேபிக்கு பெரிய ரோல் இருக்கும். அது தமிழ்நாட்டுக்கு பேரழிவு, அது ஊழி காலம்.